பெண்ணிய செயற்பாட்டாளர், எழுத்தாளர் மற்றும் ஆவணப்பட இயக்குனர் துப்பட்டா போடுங்க தோழி புகழ் கீதா இளங்கோவன் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தோழர்களுக்கு இனிய மாலை வணக்கம். மருத்துவர் ஐயா அவர்களை, நூல்கள் அறிமுகப்படுத்த இங்கே வந்திருக்கும் தோழர்களே, நூலாசிரியர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கும் வரவிருக்கும் வளவன் தோழர் சப்திகா, இங்கே வந்திருக்கும் எல்லா தோழர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். காதலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொன்னாவே எல்லார் முகத்துலேயும் அப்படியே ஒரு சுவிட்சு போட்ட மாதிரி ஒரு வெளிச்சம் வருது. காதல்னாவே நல்லா நல்லா விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு அது ஒரு சந்தோஷம் தானே காதல்னு சொல்கிறப்ப. அந்த காதலர் தினம் அப்படின்னு இந்த பிப்ரவரியில் வந்துட்டாவே ஒரு ஒரு என்ன சொல்கிற, சோஷியல் மீடியாவே பற்றிக்கும் ஒரு லவ் ஃபீவர். அப்புறம் சிட்டியில் நிறைய இடத்துல ஈவெண்ட்ஸு, அப்புறம் ரோஜாப்பூ விலையேறிடும், இந்த மாதிரி சாக்லேட்டு, டெடி பியர், பொக்கே, இப்படி எல்லாம் வந்துட்டு அதற்கு ஒரு முகம் உண்டு. அதை வந்து கொண்டாடி தீர்க்கிற ஒரு சமூகமாக நம்ம இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். ஏன்னா காதல்ங்கிறது சமத்துவத்தை நோக்கி இந்த சமுதாயத்தை நகர்த்தும் ஒரு முக்கிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு டூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி எல்லாம் இருந்துட்டாலும் இந்த காதலுக்கு அவ்வளோ ரொமான்டிக்கான ஒரு முகத்தை நம்ம கொடுத்துருந்தாலும் அதோட இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நமக்கு வந்து மனதை தொந்தரவு செய்யக்கூடியதாக இருக்குது. ஏன்னா லவர்ஸ் டேன்னு சொல்கிறோம், இன்னொரு விதமான உருட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா பேரன்பு தினமா, பிரபஞ்ச அன்பு தினமா. காதல்னு சொல்லிட்டா வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் என்ன ஏதோ வந்து ஒவ்வாமை வந்துடுதோ, அதனால் வந்து நாங்கள் வந்து எல்லாரையுமே அன்பு செய்வோம். வீட்டில் இருக்கிற அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, அம்மம்மா, அப்பப்பா எல்லாரையும் அன்பு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் வர்றதையும் பார்க்குறோம். அப்போ அந்த காதலில் வந்து ஒரு ஒவ்வாமையும் சமுதாயத்திற்கு இருக்குது. இப்போ திரைப்படங்களில் காதலை பார்க்குறப்ப ரொம்ப கொண்டாடி தீர்க்கிற ஒரு சமூகம், தான் வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன் காதலிக்கிறாங்க அப்படின்னா கொலை செய்யவும் தயங்காத ஒரு சமூகமாக இருக்குது. ஸோ அந்த காதலோட இன்னொரு முகம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக வெளிப்படுது. ஜாதிக்கும் காதலுக்குமான உறவு, ஜாதி எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நையாண்டியாகவும் சீரியஸாகவும் நகைச்சுவையாகவும் சமுதாயம் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எங்கே இருக்கு அப்படின்னா ஜாதி கல்யாணத்தில் இருக்கு, அகமண முறையில் இருக்கு. காதல் அப்படிங்கிறத கொண்டாடுறோம், ஆனால் தான் வீட்டு பையனோ பொண்ணோ வேற ஜாதி, தான் ஜாதி இல்லாமல் வேற ஜாதி பையனை ஒரு பொண்ணை அவங்க வந்து காதலிச்சிட்டாங்க அப்படின்னா ஆவண ஜாதி ஆணவ படுகொலை செய்யவும் தயங்காத ஒரு சமுதாயமாக தான் இருக்குது. அப்போது காதலின் பேரால் கொலைகளும் இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ வந்துட்டு அதுக்கு நீங்கள் நம்ம சொல்கிற அந்த மென்மை, ரோஜாப்பூ, அதுக்கெல்லாம் தாண்டி ஒரு ரத்தமான அதற்கான ஒரு கொடூரமான முகத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம். அம்பேத்கர் வந்து அகமண முறை பற்றி சொல்லுவார். ஜாதிக்கும் அந்த அகமண முறைக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பு பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அகமண முறையை தக்க வச்சுக்கணும். அப்போதான் ஜாதியை வந்து நிலைநிறுத்த முடியும் இந்த சமுதாயத்தில். அந்த அகமண முறை இல்லை அப்படின்னா இந்த ஜாதியை வந்து ஒழிச்சிடலாம். அப்போ அதுக்கு உழை வைப்பது காதல். அப்போ இனி வந்து காதலிக்கக்கூடாது. காதலிக்கிறியா, என் ஜாதியில் பார்த்து காதலிச்சுக்கோ, அப்படிதான். கொஞ்சம் வருடங்கள், கொஞ்சம் இல்லை நிறைய வருடங்களுக்கு முன்பு நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எங்கள் சித்தி வந்து ஒரு திரைப்படம் பார்க்க கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு சின்ன பிள்ளைங்க, ஒரு கேங் அப்படியே இருந்தோம். போனோம். அந்த படம் வந்து நெஞ்சில் ஒரு ராகம்னு நினைக்கிறேன். சரிதா வந்து பாடகியாக இருப்பாங்க, தியாகராஜன் வந்து ட்ரம்மராக இருப்பார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுவாங்க. சரிதா வந்து ரொம்ப ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு, இவர் அந்தளவுக்கு செல்வாக்கு இல்லாத ஒரு குடும்பத்தில், ஆனால் ட்ரம்மர். இப்போ ரெண்டு பேரும் விரும்புவாங்க. அப்போ வந்து சரிதா தான் சொத்தையெல்லாம் விட்டுட்டு இவர் பின்னாடி வந்துடுவாங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்காக. ஆனால் இவர் வந்து பணத்துக்காக தான் அவங்கள விரும்பியிருப்பார். ஸோ இடைவேளைக்கு முந்தைய காட்சி என்னன்னு பார்த்தா, தியாகராஜன் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு ஆற்றுல தள்ளி விட்டுருவார். இப்படி இடைவேளைக்கு முன்னத்த காட்சியில் முடியும். அப்போ இன்டர்வலுக்கு அப்புறம் நாங்கள் வந்து வெளியில் இந்த போண்டாலாம் வாங்கி தருவாங்கன்னு அவங்க பின்னாடி அப்படியே போகிறோம். அப்போ எங்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க, பார்த்தியா இதுக்கு தான் ஒருத்தனையும் லவ் பண்ணிடக்கூடாது, அவன் கொலை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு எங்கள் சித்தி வந்து எங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம அப்போவே பயங்கர கிரிமினல் மூளை இல்லை. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நல்லவனா பார்த்து லவ் பண்ணால் எதுக்கு, அவன் கொலை பண்ணிட்டு போகிறான், சொல்ல முடியாது, சொன்னால் அடிச்சிருவாங்க. ஸோ இதை வந்து மனசில் வச்சுக்கிறேன். ஆனால் இந்த சித்திக்கு எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த புள்ள ஏதோ யோசிக்குதேன்னு. அப்புறம் அடுத்த வாரத்தை சொல்கிறாங்க, காதலிக்கலாம், ஆனால் நம்ம ஜாதியில தான் காதலிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு இதை வைக்கிறாங்க, நீ வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. அப்போ வந்து சின்ன பருவம்ங்க, பெரிய அளவில் வயதுக்கெல்லாம் வராத ஒரு 7-8 வயசு குழந்தை. ஆனால் சமுதாயம் எப்படி சொல்லுது அப்படின்னா, நீ காதலிக்கலாம், ஆனால் நம்ம ஜாதிக்குள்ளே தான் காதலிக்கணும் அப்படின்னு. ஸோ இப்படி தான் இருக்குது. அதுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற உறவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நீ ஒரு பெண் குழந்தை எப்படி வளர்க்கப்படுது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பிறப்பிலிருந்தே பெண் குழந்தைகள் வளர்க்கப்படுவதில்லை, வார்க்கப்படுகிறார்கள். நீ இப்படி ட்ரெஸ் பண்ணணும், நீ வந்துட்டு நிறையா முடி வைக்கணும், நீ அடக்க ஒடுக்கமாக வந்து ஒரு குடும்ப பெண்ணாக, அதை பற்றிலாம் நிறையா சொல்லிட்டேன், துப்பட்டா போடுங்க தோழி புகழ்னு வேற சொல்கிறாங்க.
ஸோ அப்படி வந்துட்டு அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது, பொது வழியில் சிரிச்சிடக்கூடாது, அராத்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு அடக்க ஒடுக்கமாக படிப்பு, மாப்பிள்ளை வீட்டில் சரின்னு சொன்னால் படிக்கலாம், வேலை அவங்க வீட்டில் ஓகேன்னா போகலாம், இப்படி எல்லாம் சொல்லி வளர்க்குறது எதுக்கு அப்படின்னா தான் ஜாதியில் தான் மதத்தில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தான். அப்போ இந்த நாட்டில் இந்திய சமூகத்தில் ஒரு பெண் குழந்தை வளர்க்கப்படுவதே ஒரு ஜாதியை கட்டி காப்பதற்காக தான். அவ வந்துட்டு வேற எதுவும் வந்து யாரையும் காதலிச்சிடக்கூடாது, ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணிடக்கூடாது, அவ கருவு அந்த கர்ப்பப்பையில வந்துட்டு வேறொரு ஜாதி குழந்தை கரு வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக கவனித்து செதுக்கி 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 அப்படியே வீட்டில் வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரி, இந்த குழந்தைங்க லவ் பண்ணிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா குழந்தை திருமணம். இன்னைக்கு குழந்தை திருமணம் நம்ம பேசுகிறோம், ஏதோ நமக்கும் அதுக்கும் தொடர்பில்லாத விஷயமாக நம்ம அதை பார்க்குறோம். அப்படி இல்லை. எதுக்கு குழந்தை திருமணம் பண்ணப்படுது? அந்த பெண் குழந்தை வளர்ந்து படித்து இல்லை வேலைக்கு போகிறப்ப வேறு யாராவது லவ் பண்ணிடக்கூடாது, அதுக்கப்புறம் வயசுக்கு வந்த உடனேயே ஒரு ஒரு 10வது படிக்கிறப்ப 11வது படிக்கிறப்பவே கல்யாணம் பண்ணி கொடுத்துறது. அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா காதலுக்கு உழை வைப்பது தான் அந்த குழந்தை திருமணத்தோட நோக்கம். அகமண முறையை கட்டி காப்பது தான் அதோட நோக்கம். அதில் பெண் குழந்தைக்கு தான் வயசு கம்மியாக இருக்கும். கல்யாணம் பண்ணிக்கிற ஆணுக்கு கண்டிப்பாக 22 வயசுக்கு மேலே தான் இருக்கும், 25 வயசு 30 வயசு கூட இருக்கும். ஆனால் பெண் குழந்தைக்கு தான் வயசு கம்மியாக இருக்கும். அப்போ குழந்தை திருமணம் அப்படிங்கிறத அது ஒரு சடங்கு, அது வந்து ரொம்ப தப்பு அப்படி தான் பேசுகிறோமே ஒழிய அதுக்கும் காதலுக்கும் நெருங்கிய உறவு இருக்குது. காதல் வந்துட்டு வந்துடக்கூடாது அவளுக்கு அப்படிங்கிறதுக்காக வயது வந்த உடனேயே அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு செட்டில் பண்ணுற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஜாதியை உடைக்கணும்னா காதல் திருமணத்தை தான் நம்ம ஊக்குவிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய வேலை. அப்போ அதன் மேலே இருக்கிற ஒவ்வாமை, இந்த வயசில் வந்து அதுக்கு இன்ஃபாக்சுவேஷன், இந்த குழந்தைக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிற வாதங்கள் எல்லாமே அது எப்படி சரியாக இருக்கும்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அந்த வயசில் ஒரு 20 வயசில் வந்துட்டு நம்ம ஓட்டு போடுற உரிமை கொடுக்குறோம், 18 வயசுலேயே கொடுக்குறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இணைய தேர்ந்தெடுக்கிற உரிமையை ஏன் நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம்? அது வந்து தப்பாக தான் இருக்கும்னு எப்படி நம்ம முடிவெடுக்கிறோம்? சமுதாயம் எப்படி முடிவெடுக்குது? அவளுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் வந்துட்டு ரொம்ப பெரிய உருட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் பெண் குழந்தைய மயக்கி கூட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க லவ் பண்ணுறதுல. ஏங்க உங்க பெண் குழந்தை மேலே அதை விட ஒரு பெண் குழந்தைய அவமானப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கும் மூளை இருக்குல்ல, அவங்களுக்கும் சிந்திக்கிற திறன் இருக்குல்ல. அப்போ ஒன்றுமே தெரியாது என் குழந்தைக்கு, அவள் வந்து அவ்வளோ நல்ல பொண்ணு, அடக்க ஒடுக்கமாக வளர்த்தேன், அவன் தான் மயக்கி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. ஸோ இது எப்படி சரியாக இருக்க முடியும்? ஸோ இது வந்து இது எல்லாமே. அப்புறம் பெற்றோர்கள் சம்மதத்தோட தான் காதல் திருமணமாக இருந்தாலும் நடக்கணும்னு சொல்கிறது.
நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோடது காதல் மணம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை அப்படின்னொன்னே எத்தனை காலம்தான் காத்திருக்க முடியும்? இன்னைக்கு க்ளோரிஃபை பண்ணுறாங்க. ஒரு நிறைய பேர் க்ளோரிஃபை பண்ணி நான் பார்த்துருக்கேன். என்னென்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து காதல் திருமணத்திற்கு ஒப்புதல் தர்ற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஓகே, நல்ல முடிவு. உங்களுக்கு 60 வயசு ஆகிற வரைக்கும் அவங்க ஒப்புதலே தரலைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி நிறைய நடக்குது இல்லை. அதை வந்து வசதி கருதி அப்படியே மறந்துட்டு இதை வந்து க்ளோரிஃபை பண்ணுறது. அதை வந்து அவங்க ஒப்புதல் தர்ற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம், அதுக்கப்புறம் அப்படி தராதவங்களுக்கு என்ன முடிவு அப்படின்னா, ஓகே எனக்கு இதுதான் முன்னுரிமையாக படுது, எனக்கு பிடிச்ச இணையரோட நான் போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப இழிவாகவும் பகடியாகவும் பார்க்குறோம். அப்போ அங்கேயே ஜட்ஜ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ அப்படி அதை உயர்த்தி பிடிக்கிறப்பவே ஒரு தூய்மைவாதம் வந்துடுது நமக்கு. இதுதான் ரொம்ப நல்ல விஷயம், காதல் திருமணம்னாலும் அவங்க பெற்றோர் சம்மதத்தோடு பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது. அவ்வளோ தேவையில்லை, வேணும்னா அவங்க வந்துட்டு சம்மதம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த தூய்மைவாதம் இது எல்லாத்தையுமே உடைக்க வேண்டியதாக இருக்குது. எவிடன்ஸ் கதைன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப அவர் தொடர்ந்து இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக அவர் வந்துட்டு போராடிட்டு இருக்காரு, அதுக்கான சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். நான் நிறைய மேடைகள் அதை சொல்லியிருக்கேன். ஒரு அப்பா, ஒரே பொண்ணு அவங்களுக்கு, அந்த பொண்ணு ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பொண்ணும் அந்த ஹஸ்பண்டும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த இணையரும் சேர்ந்து வாழ்கிறாங்க. வீட்டை எதிர்த்துட்டு, ரெண்டு வீட்லேயும் எதிர்த்துட்டு. அப்போ ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிடுறாங்க அவங்க. அப்போ இந்த அப்பா வந்துட்டு இவங்களை கூப்பிடுறாரு, நான் வந்துட்டு என் பொண்ணுக்கு வளகாப்பு செய்யணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. நம்பி வந்தவங்கள கொலை பண்ணிடுறாங்க. அவங்க வீட்டிலையே வச்சு ரெண்டு பேரையுமே, அந்த பொண்ணு 8 மாதம் கர்ப்பிணி, அந்த பொண்ணையும் கொன்னுடுறாங்க, அந்த பையனையும் கொன்னுடுறாங்க. இப்போ அந்த அப்பா ஜெயிலுக்கு போயிடுறாரு. அப்போ இவர் வந்து ஜெயிலில் போய் அந்த அப்பாவை பார்க்குறாரு. பார்த்து, பொண்ணு மேலே கையை கூட ஒரு சுண்டு விரலை கூட நீட்ட மாட்டேன்னு சொன்னாங்க, ஏன்னா அப்படி தான் பாசமாக வளர்த்துருக்காங்க. நான் வந்து என் பொண்ணை கை நீட்டி கூட அடிச்சதில்லைன்னு அந்த அப்பா சொல்கிற அப்பா, அப்படி இருக்கிற நீயே உன் பொண்ணை கொலை பண்ணியிருக்கியே, அப்போ பொண்ணை விட உனக்கு ஜாதி பெருசா அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அப்போ அதுக்கு அந்த அப்பா வந்து சாமியை விட எனக்கு ஜாதி தான் பெருசு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அந்த ஜாதி வெறி அப்படிங்கிறது ஊறி போயிருந்துச்சு அப்படின்னா, தம் பெத்த மகளை கொலை பண்ணவும் தயங்காத ஒரு நிலைக்கு அந்த அந்த பெற்றோரை வந்து அது கொண்டு போயிருக்கும். ஸோ இங்கே நம்ம வந்து ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பெண் குழந்தையின் மீதான நேசம் அப்படிங்கிறது சப்ஜெக்ட் டு ஆல் கண்டிஷன்ஸ் அப்படின்னு தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. ஓகே, அது வந்து ஒரு மாடை வந்து ஒரு கம்பில் கட்டி இருக்கிற மாதிரி தான். ஒரு கம்பை நட்டிருக்கோம், அதில் ஒரு மாடை கட்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த கயிறு இருக்கிற வரைக்கும் அந்த மாடு சுற்றி வரலாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அது மீறி போக முடியாது. அப்படி தான் ஒரு பெண் குழந்தையோட வாழ்க்கையும் இருக்குது. உனக்கு பிடிச்ச விஷயங்கள் அது எல்லாமே வந்துட்டு நான் தர முடியும். எது வரைக்கும் இந்த குடும்பத்தோட கௌரவம், இந்த குடும்பத்தோட கண்ணியம், அவங்க கூப்பிடுற சோ கால்டு அந்த கண்ணியம், இது எல்லாத்தையும் நீ காப்பாற்றணுன்னா நான் சொல்கிற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அது வரைக்கும் நீ எங்கே வேணால் வரலாம், அது வரைக்கும் கொடுக்கறதெல்லாம் சுதந்திரம் அப்படின்னு நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். அங்கே தாண்டி போனோன்னா தான் தெரியும் எந்த எல்லைக்கும் அது போகும் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நினைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். ஸோ இந்த காதலுக்கும் ஜாதிக்கும் உள்ள உறவு, கல்யாணத்துக்கும் ஜாதிக்கும் உள்ள உறவு, இது வந்து தொடர்ச்சியாக நம்ம அடுத்த தலைமுறைக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஜாதிங்கிறது இந்த நாட்டில் எங்கே நிலைநிறுத்தப்படுது அப்படின்னா கல்யாணத்தில். அதுக்கு வந்து உழை வைப்பது எதுன்னா காதல் தான், ஜாதி மறுப்பு திருமணம் தான். அப்போ அந்த ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு சமுதாயத்தில் வர்ற எதிர்ப்பு இது எல்லாமே அந்த ஜாதிய சமுதாயத்திற்கான ஆதரவாக தான் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. அப்படி தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். 15 நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க, நான் பேசிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வளவன் தோழர் வந்துட்டார், அவரோட உரையை கேட்க ஆவலாக இருக்கிறேன். சப்திகா தோழரோட உரையும் கேட்க ஆவலாக இருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி தோழர்களே. Her Stories இந்த மாதிரி நிறைய காதல் புத்தகங்களை கொண்டு வரணும். காதலை நம்ம தொடர்ந்து கொண்டாடிட்டே இருப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.
நிச்சயமாக காதலை கொண்டாடுவோம். தோழர் பேசும்போது இன்றைய சூழல்ல எப்படி சாதியும் காதலும் குறித்தான பார்வை இருக்கு, நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன குறித்து பேசினாங்க. அவங்க பேசும்போது எனக்கு இரண்டு நூல்கள் நினைவுக்கு வந்தது. பெருமாள் முருகன் அவரோட காதல் சரி என்றால் சாதி தப்பு ஒரு கட்டுரை தொகுப்பு. அதுபோல கோ பழனி, சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர், எம் பேராசிரியர், கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும் முக்கியமான இரண்டு நூல்கள். தோழர் பேசும்போது எனக்கு அந்த நூல்கள் தான் மனசுல நிழலாடி கொண்டிருந்தன.